வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக தெரிவியுங்க. அண்ட் கதை பிடிச்சிருந்தா வழக்கம் போல் please like, share and subscribe. Okay, கதைக்குள்ளே போவோம்.
மோகத்தில் தத்தளிக்கும் நிலவே அத்தியாயம் இருபத்தி நான்கு. நிரஞ்சனின் வீட்டுத் தோட்டத்தில் அனைவரும் குழுமியிருந்தனர். சுட சுட ஏலக்காய் தட்டி போட்ட டீயுடன் கடித்துக்கொள்ள சிப்ஸ் இருந்தது. இளவெயிலுடன் சேர்ந்து மெலிதாய் தென்றல் தொட்டு தழுவிக்கொண்டிருக்க மாலை வேளை சுகமாய் அவர்களை வருடிச் சென்றது. அனைவரும் சேர்ந்தால் அரட்டைக்கா பஞ்சம். சரஸ்வதியும் வைதேகியும் வழக்கம் போல் தங்களுக்கான கதைகளில் மூழ்கியிருக்க, நிரஞ்சன், யுவராஜ் மற்றும் ரகுநந்தன் மூவரும் மருத்துவமனை பற்றி பேசிக் கொண்டிருந்தனர். அனன்யாவும் கயல்விழியும் மொபைலில் எதையோ பார்த்து கொண்டு தங்களுக்குள் சிரித்து கொண்டிருந்தனர். கார்த்திக், பிரியா ரெண்டு பேரும் மும்பை குடி போயிட்டதா கேள்விப்பட்டேன் ரகுநந்தன் கூற, யாரும் எதுவும் பேசவில்லை. நிரஞ்சன் மட்டும் ம் ம் என்றான். கார்த்திக் இடத்துக்கு வேற ஒரு டாக்டரை அப்பாயிண்ட் பண்ணணும். சைல்டு ஸ்பெஷலிஸ்டா நம்ம ஹாஸ்பிட்டல் அவன் மட்டும்தான் இருந்தான். என் ஃப்ரெண்ட் ஒருத்தன் இருக்கிறான், தனியாக கிளினிக் வச்சு நடத்துகிறான். அவன்கிட்ட இங்கே ஜாயின் பண்ண விருப்பமானு கேட்டு பார்க்கிறேன் என்றான் நிரஞ்சன். சரி, அதையெல்லாம் விடுங்க. ரெண்டு நியூ மேரிட் கப்புள்ஸும் ஹனிமூன் போகலையா? தொழில் பேச்சை விட்டுவிட்டு குடும்பத்திற்கு தாவினார் ரகுநந்தர். யுவராஜ் அனன்யா விஷயம் அவருக்கும் தெரியும், சரஸ்வதி கூறியிருந்தார். இரு ஜோடிகளும் சற்று மனம் விட்டு பேசி நெருங்கட்டும் என்ற எண்ணத்துடன் வினவினார். அவர் கேட்டதுதான் தாமதம். இரு ஜோடிகளும் கப்பென்று வாய் மூடிக்கொண்டது. நிரஞ்சனுக்கோ அவள் படிக்க வேண்டும் என்ற எண்ணம். யுவராஜிற்கு விருப்பம்தான், ஆனால் மனைவி சம்மதிக்க வேண்டுமே என்ற ஏக்கம். கயல்விழிக்கோ ஹனிமூன் என்ற வார்த்தையை கேட்டவுடன் தயக்கம். அனன்யாவிற்கு என்ன உணர்வென்றே தெரியவில்லை. ஹனிமூனா, நாங்களா என்று நினைத்து கொண்டாள். என்னப்பா எல்லோரும் அமைதியாகிட்டீங்க? அவங்க அவங்க பொண்டாட்டியை கூட்டிட்டு தான் போக சொல்றேன் இலகுவாக அவர் வினவ, இல்லப்பா, கயல்விழி படிப்பை முடிச்ச பிறகு கூட்டிட்டு போகலாம்னு யோசிச்சேன் என்றான் நிரஞ்சன். அப்போ ஒரு தடவை போய்க்கலாம், இப்போ போயிட்டு வாங்க. கல்யாணம் முடிஞ்ச கையோட போனால்தான் ஒரு சில விஷயங்களை என்ஜாய் பண்ண முடியும். ரெண்டு பேரும் மனசு விட்டு பேசி இன்னும் நெருங்க நிறைய சான்ஸ் கிடைக்கும். அதுதான் கயலுக்கு செமஸ்டர் லீவ் தானே, போயிட்டு வாங்க. யுவராஜ், நீ என்ன சொல்ற? ம், போகலாம் அங்கிள். ஆனா தயங்கி இழுத்தவனின் பார்வை மனைவியின் மேல் படிய, என்ன ஆனால்? எல்லாம் போகலாம், போயிட்டு வாங்க. அம்மா அனன்யா, நான் சொன்னா கேட்பதானே? லீவ் எடுத்துட்டு நாலு பேரும் கிளம்புங்க. விடாமல் வற்புறுத்தியவரை மறுக்க யாருக்கும் மனம் வரவில்லை. சரி அங்கிள். அவள் தலையாட்டி விட யுவராஜிற்கு ஒரே கொண்டாட்டம். நிரஞ்சனின் பார்வை தன்னவளின் மேல் படிந்தது. போகலாமா? புருவம் உயர்த்தியவனின் வசீகரத்தில் அவளையும் அறியாமல் சரி என்று தலையாட்டி வைத்தாள் அவள். சமைத்த பாத்திரங்களை கழுவிக்கொண்டிருந்தாள் பிரியா. அன்று இருவருமே வேலை முடிந்து வர இரவு ஏழு மணியாகிவிட்டது. அலுப்பில் அப்படியே சோபாவில் சரிந்தவளை, ஹாஸ்பிட்டலிருந்து வந்தவுடனே படுக்கிறது என்ன பழக்கம்? போய் குளிச்சுட்டு வா. கணவனின் சிறு அதட்டலில் எழுந்து தனது அறைக்குள் நுழைந்தாள். குளித்து இரவோடையை அணிந்தவளுக்கு பசி வேறு வயிற்றை கிள்ளியது. வரும்போதே இரவு உணவை வாங்கி வந்து விடலாம் என்று கூறிய கணவனை தடுத்தது என்னவோ அவள்தான். மும்பையின் ஹோட்டல் உணவு வகைகள் அவளுக்கு பிடிப்பதே இல்லை. எப்படியோ ஒன்று வீட்டில் சமைத்து சாப்பிட்டால் வயிற்றுக்கு எந்த கேடும் இல்லை என்ற எண்ணத்துடன் முடிந்தளவு அவள் வீட்டிலேயே சமைத்துக் கொள்வாள். படுக்கையில் சாயத் துடித்த உடலை தேற்றி வெளியே வந்தவள் எப்படியோ அவசரமாக சமைத்து அதற்கு உப்பு போதாமல் போய் இன்னும் கொஞ்சம் போடுகிறேன் பேர்வழி என்று அதிகமாக கொட்டி அதை சரி செய்கிறேன் என்று என்றோ யூடியூபில் பார்த்ததை நினைவில் வைத்துக்கொண்டு உருளைக்கிழங்கை உள்ளே நறுக்கி போட்டு அது பாதி வெந்தும் வேகாமல் குழம்பின் ருசியை கெடுத்து அப்பப்பா எப்படியோ கணவனும் மனைவியும் இருந்ததை அட்ஜஸ்ட் செய்து சாப்பிட்டு கொண்டனர். பாத்திரங்களை கழுவி கொண்டிருந்தவளுக்கு கையில் எரிச்சல். அம்மா வலிக்குதே. என்னாச்சு? கையை உதறிக்கொண்டு நின்றவளின் பின்புறம் வெகு அருகே குரல் கேட்டது. பதறி திரும்பியவளுக்கு மிக நெருக்கமாக நின்றிருந்தான் அவளது கணவன். இவ்வளவு நெருக்கத்திலெல்லாம் அவள் கணவனை கண்டதே இல்லை. வெகு அருகே நின்றிருந்தவனின் முகம், அதைவிட அவனிடமிருந்து வந்த அவனுக்கே அவனுக்கான ஆண்மை கலந்த மணம் நாசியிலேற மிரட்சியுடன் விழிகளை விரித்தவள் அப்படியே நின்றிருந்தாள். ஏதோ வலிக்குதுன்னு சொன்ன, எங்கே வலிக்குது? அது கையில. அவள் கூறி முடிக்கவில்லை. அவள் கரத்தை பற்றி ஆராய்ந்தவனுக்கு கையிலிருந்த காயம் படம். காயமாகி இருக்குது, எப்படியாச்சு? அவனிடம் சிறு பதட்டம். அது உருளைக்கிழங்கு கட் பண்ணும்போது ஆகிடுச்சு. அவளுக்கோ சிறு அவஸ்தை. நீ கொஞ்சம் தள்ளித்தான் நில்லேண்டா. மனம் அடித்துக்கொள்ள நெற்றியில் குட்டி குட்டியாய் வியர்வை துளிகள். பார்த்து வேலை செய்ய மாட்டியா? ஹெல்ப்புக்கு ஒரு ஆளை வச்சுக்கலாமானாலும் கேட்க மாட்டேங்கிற. அக்கறையாய் அதட்டியவன் குனிந்து அவள் கரத்தில் ஊத வெம்மையான மூச்சுக்காற்று காயத்தில் பட்டதோ என்னவோ மார்பு குழியில் பரவி பெண்ணவளை என்னவோ செய்தது என்பது மட்டும் உண்மை. இல்ல, நான் பார்த்துக்கிறேன், விடுங்க. அவனது நெருக்கம் முதல் முறையாக அவள் இதயத்திற்குள் ஒரு சுகமான அதிர்வலையை கிளப்பிவிட பட்டென்று கரத்தை அவன் பிடியிலிருந்து உருவிக்கொண்டாள். மனைவியின் முகத்தில் தெரிந்த தடுமாற்றம், அவஸ்தை, அதை அவன் அப்பொழுதுதான் கவனித்தான். நெருங்கி நின்றிருந்தவன் சட்டென்று விலகி நின்று கொள்ள கையை பிடிச்சது பிடிக்கல போல என மிகச்சரியாக தவறாக புரிந்து கொண்டான் அந்த மடையன். சரி, நீ போய் படு, நான் பாத்திரம் கழுவி வைக்கிறேன். கணவன் கூறியதற்கு தலையை கூட ஆட்டாமல் வேகமாக தனதறையை நோக்கி ஓடிவிட்டாள் அந்த பாவை. சிறிது நாட்களாகவே அவன் மீது முகிழ்ப்பது என்ன வகையான உணர்வென்று அவளுக்கு தெரியவில்லை. அவனிடம் தோன்றும் உணர்வுகள், சுக அவஸ்தைகள், அவனுக்காக அவனுக்காக மட்டுமே சிரமப்பட்டு சமையலை கற்றுக்கொள்ளும் தன் வேகம், இவை அனைத்தும் அவள் காதலிப்பதாய் சொன்ன யுவராஜிடம் கூட தோன்றியிருக்கவில்லை. கல்யாணமாகி ஆறு மாசம்தான் ஆகுது, அதுக்குள்ள யுவராஜை மறந்துட்டேனா? இல்லையே, யுவராஜை நான் உண்மையாகத்தானே காதலிச்சேன். இவர் மேல ஏன் எனக்கு என்னென்னவோ உணர்வுகள் தோணுது?
ஒருவேளை தாலி கட்டிட்டதால இப்படியெல்லாம் தோணுதா? எண்ணிக்கொண்டவள் படுக்கையில் புரண்டு படுத்தாள். ஓயாமல் அவளது நெஞ்சுக்குழியை முத்தமிட்டு கொண்டிருக்கும் அந்த தாலி கயிறு என்ன மாயாஜாலம் புரிந்ததோ தெரியவில்லை. கணவனின் மேல் அவளுக்கு இனம் புரியாத உணர்வுகளை தோற்றுவித்திருந்தது. இவன்தான் உன் கணவன் என்ற உரிமையை அழுத்தமாய் அவள் மனதில் பதிய வைத்திருந்தது. இந்த உணர்வுகள் அவளுக்குள் சிறு தடுமாற்றத்தை ஏற்படுத்த ஆரம்பித்தன. காதலின் முதல் படியே தடுமாற்றம்தான். அந்த முதல் படியை அவளே அறியாமல் அவள் வெற்றிகரமாக எடுத்து வைத்திருந்தாள். எதேச்சையாக நெருங்கி பேசும் கணவன் கூட அந்த நெருக்கத்தை உணரமாட்டான். ஆனால் இயல்பான அவனது நெருக்கத்திலும் தடுமாற்றத்துடன் தத்தளிப்பது என்னவோ இவள்தான். கணவனை பற்றிய எண்ணங்களுடனேயே உறக்கத்தை தழுவினாள் பிரியா. அடுத்த நாள் ஏதோ அரசு விடுமுறை என்பதால் இருவருக்குமே பொழுது சோம்பலாகத்தான் விடிந்தது. எப்பொழுதும் இருக்கும் அவசரம் இல்லை. ஏதாவது எமர்ஜென்சி கால் என்றால் மட்டுமே உடனே செல்ல வேண்டும், அவ்வளவுதான். மெதுவாக இவள் எழுந்து குளித்து வெளியே வரும்போது டைனிங் டேபிளில் காலை உணவு தயாராக இருந்தது. வாய் பிளந்தபடி ஆச்சரியத்துடன் நின்றுவிட்ட மனைவியை பார்த்து புன்னகைத்தவன், பிரேக்ஃபாஸ்ட் ரெடி, சாப்பிடலாமா? பளிச்சென்று புன்னகையுடன் வினவியவனை பார்த்து அவள் மனம் தடம் புரண்டு நேரானது. ஹம், ஹேண்ட்ஸம் மேன் தான். மனம் உடனேயே சான்றிதழ் வழங்க அப்படியே நின்றவளை அவன் மீண்டும் அழைத்தான். சாப்பிடலாம் வா. உங்களுக்கு சமைக்க தெரியுமா? வினவியபடியே அவள் வந்து நாற்காலியில் அமர அவளுக்கு தட்டெடுத்து வைத்து பரிமாறியவன், உனக்கு மட்டும் சமைக்க தெரியுமா என்ன? நீ எனக்காக கத்துக்கிட்ட மாதிரி நான் உனக்காக கத்துக்கிட்டேன். வெகு இயல்பாய் கண் சிமிட்டி புன்னகைத்தபடி கூறியவனின் புறம் மனம் ஓடிச் சென்று அமர்ந்து கொண்டது. தனக்காக, தன் ஒருத்திக்காக அவன் யோசிக்கும் தருணங்களில்தான் அவள் தடுமாறி விடுகிறாள். அவளுக்காக என்று அவன் பார்த்து பார்த்து செய்யும் சின்ன விஷயங்கள் கூட அவளை அவன்பால் வீழ்த்தி விடுகிறது. உடலை ஆள்வதற்கு முன்னால் மனதை ஆள வேண்டும். தாம்பத்தியத்தின் ரகசியம் அதில்தான் உள்ளது. அதில் நூறு சதவீதம் மனைவியின் மனதில் கணவனாய் தேர்ச்சி பெற்றிருந்தான் கார்த்திக். அவளுக்கு பரிமாறிவிட்டு அவனும் அமர்ந்து சாப்பிட ஆரம்பிக்க கணவனை பார்த்து கொண்டே அவன் செய்த உப்மாவை அள்ளி வாயில் போட்டவளுக்கு அந்த உணர்வு தேவாமிர்தமாய்த்தான் தித்தித்தது. ஓ காட், உப்பு பத்தல. அவன் கூறிய போது கூட இல்லையே, வெரி டேஸ்டி திருப்பி கூறியவள் நிச்சயம் பொய் கூறவில்லை. தனக்காக என கணவன் சமைத்த உணவு, அதில் கலந்திருந்த அவனது நேசம், அக்கறை இவையே அந்த உணவுக்கு தனி ருசியை கொடுத்ததோ என்னவோ அவள் ருசித்து சாப்பிட்டாள். உண்மைதான், உணவுக்கு ருசியை கொடுப்பது உப்போ சர்க்கரையோ அல்ல, பாசத்துடனும் காதலுடனும் அதை சமைத்து தருபவர்களின் உணர்வுகள்தான். அப்படி இப்படி என்று நாட்கள் விரைய கோவா செல்வதற்கு முந்தைய நாள் இரவு தங்களுக்கான உடைமைகளை தயார் செய்து கொண்டிருந்தாள் கயல்விழி. உடல்நிலையை கருத்தில் கொண்டு கணவன் நெருங்க மாட்டான் என்று தெரியும். எனவே இந்த ஹனிமூன் பயணத்தை அவள் ஆவலுடனே வரவேற்றாள். பேக் பண்ணிட்டு இருக்கியா? இந்த ட்ரெஸ்ஸையும் உள்ளே வை. கையில் பெரிய பையுடன் வந்தவன் அதை கட்டிலில் வைத்தான். என்னங்க இதெல்லாம்? ஆர்வத்துடன் பிரித்து பார்க்க உள்ளே இருந்தது அத்தனையும் உடைகள், அதுவும் மாடர்ன் உடைகள். எப்படியும் அவள் அணிந்தால் தொடை வரைதான் இருக்கும். இதென்ன ட்ரெஸ்? அவள் முகத்தை சுளிக்க, நீ கோவால இதைத்தான் போடணும். மனைவியின் முகச்சுளிப்பை கவனித்தவாறே சாய்ந்து கட்டிலில் அமர்ந்தான்.
அதுக்குத்தான் நிறைய ட்ரெஸ் எடுத்து கொடுத்தீங்களே. அவள் கூறுவதும் உண்மைதான். அவளை அழைத்துச் சென்று ஜீன்ஸ், டிஷர்ட், குர்த்தி என்று நிறைய உடைகள் எடுத்து கொடுத்திருந்தான். இதையெல்லாம் அணிய மாட்டேன் என்று முதலில் முரண்டு பிடித்தாள்தான். என்னோட வெளியில வரும்போது போட்டுக்கோ ப்ளீஸ் பேபி, என்னுடைய ஆசையை நிறைவேற்ற மாட்டியா? அதையும் இதையும் கூறி பாவமாக முகத்தை வைத்துக்கொண்டு கெஞ்சியவனை மறுக்க முடியாமல் சரி என்று சம்மதித்தாள். இந்த ட்ரெஸ் எல்லாம் நாம் வெளியில சுற்றி பார்க்கும்போது போட்டுக்க எடுத்து கொடுத்தேன். இது நாம் தனியாக ரூமில் இருக்கும்போது போட்டுக்கோ. ரூமில் இருக்கும்போது போடத்தான் இவ்வளவு விலை கொடுத்து வாங்கிட்டு வந்தீங்களா? என்கிட்டயே நிறைய நைட் ட்ரெஸ் இருக்குது. அதுவும் இல்லாமல் நான் இப்படியெல்லாம் ட்ரெஸ் பண்ண மாட்டேன். அவன் வாங்கி வந்த உடைகளை அவன் கையிலேயே திணித்தாள். ப்ளீஸ் பேபி, எனக்காக போட மாட்டியா? அப்பா சாமி, மறுபடியும் ஆரம்பிக்காதீங்க. இப்படி முகத்தை வச்சுக்கிட்டு தான் இந்த ட்ரெஸ் எல்லாம் எடுத்து கொடுத்துருக்கீங்க. ஜீன்ஸ் குர்த்தி கூட ஓகே, பட் இந்த மாதிரி மாடர்ன் ட்ரெஸ் வேண்டாம்ங்க. சரி, உள்ளே எடுத்து வை, போடலாமா வேண்டாமான்னு அங்கே போய் பேசிக்கலாம். அவன் கூறிவிட்டு மொபைலை பார்வையிட ஆரம்பித்துவிட, சரி எடுத்து வைப்போம், அங்கே போய் பார்த்துக்கலாம் எண்ணியபடி அதையும் வைத்து பேக் செய்தாள். இந்த தேனிலவு பயணம் இரு ஜோடிகளுக்குமே மறக்க முடியாத சுக நினைவுகளை அள்ளி வீசப்போகிறது என்பதை அறியாமலேயே இரு ஜோடிகளும் பயணமாகினர் கோவாவை நோக்கி. தொடரும்.